திருச்செங்கோடு மாநகரில் ஆற்றல் கொண்டு வீற்றிருந்து பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டிய வண்ணம் அருள்பாலித்து விளங்கி வரும் அக்னி சக்தி அன்னை அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மனுக்கு வருடந்தோறும் நடைபெற்று வரும் மாசிகுண்டம் திருவிழா இவ்வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை பூச்சாட்டுதலுடன் துவங்கி பங்குனி மாதம் முதலாம் நாள் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை வரை வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு அக்னி சக்தி அன்னை அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மனின் அருளும் நீங்காத செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ அன்புடன் அழைக்கின்றோம். மாசி மாதம் பதினாறாம் நாள் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று இரவு பூச்சாட்டுதல் காப்புக்கட்டு. மாசி மாதம் இருபத்திரண்டாம் நாள் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை அறுபது அடி மகாகுண்டம் கண் திறப்பு. அதனைத் தொடர்ந்து மலை அடிக்குட்டையிலிருந்து மிக பிரம்மாண்டமான தீர்த்த ஊர்வலம். அன்று இரவு அம்மன் அழைத்தல் சக்தி கரகம். மாசி மாதம் இருபத்து மூன்றாம் நாள் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று குத்துவிளக்கு பூஜை. அதனைத் தொடர்ந்து அக்னி கரகம், அழகு குத்துதல், நான்கு ரத வீதிகளில் உலா வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாரதனை. மாசி மாதம் இருபத்தைந்தாம் நாள் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நூற்று எட்டு சங்காபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேக மகா தீபாராதனை. மாசி மாதம் இருபத்தாறாம் நாள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமையன்று மாலை பூச்சொரித்தல் விழா மிகச் சிறப்பாக நடைபெறும். மாசி மாதம் இருபத்தேழாம் நாள் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், சிம்ம வாகனத்தில் அம்பாள் திருவீதி உலா. மதியம் அறுபது அடி மகாகுண்டத்துக்கு சிறப்பு பூஜை. இரவு கோவை மல்லிச்சேரி இசைக்குழுவினரின் இன்னிசை கச்சேரி. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான அறுபது அடி மகாகுண்டம் பெருவிழா. மாசி மாதம் இருபத்தெட்டாம் நாள் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை இன்று பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெறும். பங்குனி முதலாம் நாள் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மங்கள வாத்தியங்கள் முழங்க தெய்வம் களியாட்டம், சிங்காரி காவடியாட்டம், வான வேடிக்கையுடன் புஷ்ப பல்லக்கில் அம்பாள் நான்கு ரத வீதிகளில் திருவீதி உலா. அதனைத் தொடர்ந்து தயிர் சாதம் படைத்தல், மஞ்சள் நீராட்டு. திருவிழாவின் இடைப்பட்ட நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் பூகுண்டம் இறங்கும் பக்த கோடிகளின் தீர்த்த ஊர்வலங்கள் நடைபெறும். இது நம்ம வீட்டு திருவிழா. திருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு அக்னி சக்தி அன்னை அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மன் திருவருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.